chiyaan vikram நடிப்புல வெளிவர இருக்கும் thangalaan திரைப்படத்துடைய ட்ரெய்லர் மற்றும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் வெளியாகி இருக்கும் இந்த நிலையில இந்த படம் ஆகஸ்ட் 15 ரிலீஸ் பண்ண போறதா படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. இந்த மூவியோடைய ஆடியோ லான்ச் ஆகஸ்ட் 8ஆம் தேதி இருக்கலாம்னு நியூஸ் சேனல்ஸ் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. படம் முழுசா கம்ப்ளீட் ஆகியாச்சு, ப்ரமோஷன் வேலைகளும் தொடங்கியாச்சு. பொதுவாவே கேரளால பாத்தீங்கன்னா நம்மளுடைய சில தமிழ் நடிகர்களுக்கு மட்டும் நிறைய ஃபேன் பேஸ் இருப்பாங்க. கமல்ஹாசன், ரஜினிகாந்த் அந்த வரிசையில விஜய் அவர்களுக்கும் ஃபேன் பேஸ் ரொம்பவே அதிகம். இதே மாதிரி vikram அவர்களுக்கும் ஃபேன் பேஸ் அதிகம். விஜய் அவர்களெல்லாம் பாத்தீங்கன்னா தங்களுடைய ஊர்க்காரராகவே பாவிச்சு அந்த ஊர் மக்கள் அவ்வளவு ஆதரவு கொடுப்பாங்களாம். அதே போலதான் vikram அவர்களும். கடந்த ஜூலை 27ஆம் தேதி கேரளாவில் இருக்க கொல்லம்ல ஆர்கே வெட்டிங் மஹால ஓபன் பண்றதுக்கு vikram அவர்களை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில kerala மக்கள் அனைவரும் vikram அவர்களுக்கு பேராதரவு கொடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த நிகழ்ச்சியில எடுத்த போட்டோஸ், வீடியோஸ் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டிங். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதும் vikram அவர்கள் திருவாந்திரம் டு சென்னை இண்டிகோ பிளைட்ல வந்திருக்காரு. அதுல ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அவரோட போட்டோஸ் எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல ஒருத்தவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே எனக்கு vikram சார்னா ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்களை பார்த்து தான் நான் வளர்ந்தேன். அதுலயும் முக்கியமா எனக்கு அவருடைய ஐ படமும் அப்பாரச்சித் படமும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்பாரச்சித்ன்றது அன்னியன் படத்துடைய டப்டு வெர்ஷன். அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, vikram சார் கிட்ட நாங்க போட்டோ எடுக்கணும்னு கேட்கும் பொழுது அவரு மற்ற பேசஞ்சர்ஸ் எல்லாம் போகிற வரைக்குமே வெயிட் பண்ணி எங்க கூட போட்டோஸ் எடுத்து கொடுத்துட்டு தான் போனாருன்னு அவங்களுடைய ஹாப்பினஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.